Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து ஒரு நல்ல சூப்பரான சுவையான ஆட்டு கொழுப்பு வறுவல். இது நம்ம சாப்பிட்றதுக்கேற்ற நல்ல கொழுப்பு. இந்த கொழுப்பில் வந்து வாங்கிட்டு வந்து நல்லா தண்ணியில் ஒரு 2-3 தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு தடவை நல்லா அலசணும். அலசிட்டு கடாயில் எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் வெறும் கொழுப்பு மட்டும் போட்டு ஒரு தடவை நல்லா எப்படி ஃப்ரை பண்ணணும். ஏன்னா கொழுப்புங்கிறனால அதிலே எண்ணெய் இருக்குது, நம்ம எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டு நல்லா கலந்து விட்டு வறுக்கணும். கொஞ்சம் அடுப்பை வந்து சிறுக வச்சுட்டு செய்யணும். ரொம்ப அதிகமாக வச்சேன்னா அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் உருகி வந்துடும், கொழுப்பு நம்ம சாப்பிட்றதுக்கு கிடைக்காது. இதில் இருக்கிற ஈரப்பதம் காயறதுக்குள்ளே இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். மசாலாக்கள் நிறையா தேவையில்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் ஒரு அரை டீஸ்பூன், நம்ம கொழுப்பு எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் அப்புறம் அரை டீஸ்பூன் இதில் சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதில் அப்படியே வதக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், கொழுப்பு வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகி எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதிலே நம்மளுக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் மிளகாய்த்தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் இது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுறேன். இந்த கொழுப்பு வந்து 1/4 கிலோ கொழுப்பு. நல்லா கலந்து விட்டுறணும். தேவைப்பட்டால் ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் கரம் மசாலா சேர்த்துக்கல. நல்லா வதக்கினா அந்த நம்ம வதக்கிறதுல தான் வந்து அது ஃப்ரை ஆகும், நல்லா வேகும். நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதில்ல, அப்படியே நம்ம வதக்கிறதுனால நல்லா கொஞ்சம் வதக்கி விடணும். அடுப்பு வந்து செருக வச்சுருக்கணும், அது அதிகம் வைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரை ஆகிருக்கணும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. சூடு ஆறுறதுக்குள்ளேயுமே இதை வந்து நம்ம சாப்பிட்ணும். சாதத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தனியாகவும் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரசம் வச்சு அந்த மாதிரி தொட்டுட்டு சாப்பிட்லாம். குழம்புக்கு அது மாதிரி தொட்டுட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்ல ஒரு சுவையான கொழுப்பு ஃப்ரை, கொழுப்பு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணி லைக் கொடுத்து என்கரேஜ் பண்ணுங்கள். இந்த கொழுப்பு வறுவல் பக்கா டேஸ்ட்டில் இருந்தது. வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே ஒரு நாளைக்கு இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு சுவையான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.